அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்முடைய அழகில் முக்கிய பங்கு வகிப்பது எம்முடைய கூந்தல் ஆகும். ஆனால் இன்று நாம் வெளியே செல்லும் போது ஏற்படும் தூசி, காலநிலை மாற்றம், மாசு, வெயில் போன்றவற்றால் நமது சருமம் மட்டுமல்ல, நமது கூந்தலும் கூட பாதிக்கப்படுகின்றது. கூந்தல் உதிர்வு, பொடுகு, இளநரை, கூந்தல் வளர்ச்சி குறைதல், வறண்ட கூந்தல் போன்ற ஏராளமான பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இளம் வயதில் எம்முடைய கூந்தல் நன்றாக இருந்தாலும் வயது செல்ல செல்ல எம்முடைய கூந்தலில் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே முடி வளர, முடி பிரச்சனைகள் நீங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சில மருத்துவ குறிப்புகளை காட்டி தந்திருக்கின்றார்கள். அவற்றை நாம் இங்கு அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் அடிப்படையில் நோக்கலாம். இந்த மூன்று பொருட்கள் மூலம் நாம் எம்முடைய முடி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். எனவே அம்மூன்று பொருட்களை பற்றி நாம் இங்கு விரிவாக நோக்கலாம். முடி வளர்வதற்கு, முடி பிரச்சனைகள் நீங்குவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முதல் பொருள் ஆலிவ் ஆயில் ஆகும். இதை அரபியில் ஜைத்தூன் என்பார்கள். இதை நாம் ஜைத்தூன் எண்ணெய் என்றும் ஒலிவ் ஆயில் என்றும் அறிந்திருக்கின்றோம். இதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி சொல்லியிருக்கின்றான். ஆயினும் ஜைத்தூன் மரம் பாக்கியம் நிறைந்த மரமாகும். இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆலிவ் ஆயிலை பற்றி இவ்வாறு கூறியுள்ளார்கள். ஆலிவ் ஆயிலை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், அதை பூசிக்கொள்ளுங்கள், ஏனெனில் அது அருள் நிறைந்த மரத்திலிருந்து வருவதாகும். திர்மிதி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, இப்னு மாஜா மூவாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது மற்றும் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது. சுபஹானல்லாஹ், இவ்வளவு அருள் நிறைந்த ஒரு மரத்திலிருந்து வரும் எண்ணெய் எம்முடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ பொருளாகும். எனவே இது எம்முடைய முடி உதிர்விற்கும் முடி பிரச்சனைகள் நீங்குவதற்கும் முடியின் வளர்ச்சியை தூண்டுவதற்கும் சிறந்த ஒரு பொருளாகும். அது மட்டுமில்லாமல் நாம் இதை எம்முடைய உணவில் சேர்த்து கொள்ளும் போது அது எம்முடைய உடம்பிற்கும் பல வகையான பயன்களை தருகின்றது. ஆலிவ் எண்ணெய் திரவ தங்கம் என்று சொல்லப்படுகின்றது. கூந்தலுக்கு மசாஜ் செய்வதற்கு ஆலிவ் எண்ணெய் சிறந்தது. அதிலும் முடி உதிர்வு பிரச்சினையை கொண்டிருப்பவர்கள் உச்சந்தலையில் ஆலிவ் ஆயில் மசாஜ் செய்வதால் அது இரத்த ஓட்டத்தை சீராக்கி மேம்படுத்துகின்றது. இதனால் முடி உதிர்வை வேகமாக குறைக்க முடிகின்றது. முடி வறட்சி அடைவதால் அது முடியின் தரத்தை பாதிக்கச் செய்யும். ஆலிவ் எண்ணெய் முடி தரத்தை மேம்படுத்துகின்றது. முடி உடைதலை தடுக்கச் செய்கின்றது. முடி வளர்ச்சியை வேகமாக்குகின்றது.
ஆலிவ் எண்ணெயில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் விட்டமின்கள் இ மற்றும் ஏ உள்ளது. இது சேதமடைந்த முடியை சரி செய்ய உதவுகின்றது. மேலும் கூந்தலில் இருக்கும் கெரட்டின் எனும் புரதமும் பாதுகாக்கப்படுகின்றது. இது சேதமடைந்த முடியை பாதுகாத்து மயிர்கால்களின் நுண்ணறைகளை தூண்டுகின்றது. ஆலிவ் எண்ணெய் அதிக விலை என்று நினைப்பவர்கள் அதனுடன் தேங்காய் எண்ணெயை சம அளவு கலந்து பயன்படுத்தலாம். எனவே இன்று முடி வளர்ச்சிக்காக சந்தைகளில் விற்கப்படும் நிறைய வகையான எண்ணெய்களில் இந்த ஆலிவ் எண்ணெயையும் ஒரு இன்கிரீடியன்ஸாக சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அன்றே இதன் மகிமையை சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். எனவே நாம் இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எம்முடைய முடி உதிர்வை தடுத்து, முடியின் வறட்சியை தடுத்து, முடியின் வளர்ச்சியை அதிகப்படுத்தலாம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த இரண்டாவது வழிமுறைதான் கருஞ்சீரகம் ஆகும். கருஞ்சீரகத்தில் மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் நிவாரணி இருக்கின்றது என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்தில் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த எண்ணெயை எம்முடைய முடிக்கு பயன்படுத்தி வருவதனால் முடி வறட்சி நீங்கி எம்முடைய முடி வளர்ச்சிக்கு இது உதவி புரியும். எமக்கு எம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே கூறிவிட்டார்கள், இது மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் மருந்து என்று. எனவே நிச்சயமாக எம்முடைய தலைமுடி பிரச்சினைகளுக்கும் இது சிறந்த ஒரு மருந்தாக அமையும். இதைத்தான் இன்றைய நவீன விஞ்ஞான உலகமும் மெய்ப்பித்து கொண்டிருக்கின்றது. இளநரை பிரச்சினைக்கு இந்த எண்ணெய் சிறந்த ஒரு மருந்தாகும். இளநரை பிரச்சினையுள்ளவர்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்துவதன் மூலம் அதிலிருந்து விடுபட முடியும் என நவீன ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. கருஞ்சீரக எண்ணெயில் ஆன்டி ஆக்சிஜனேற்றுகள் மற்றும் பைட்டோ நியூட்ரியன்ட்கள் நிறைந்திருப்பதனால் இவை முடி பிரச்சினைகளில் இருந்து விடுபட உதவுகின்றது. இதனால் தான் தலைமுடிக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகின்றது. எனவே நாமும் எம்முடைய தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். இதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எமக்கு நிவாரணியை தருவான். எம்முடைய தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்குவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய மூன்றாவது பொருள்தான் கற்றாழையாகும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியுள்ளார்கள்.
கற்றாழை முகத்தை இளமையாக வைத்திருக்க உதவும் என்றார்கள். எனவே நாம் இதை எம்முடைய முகத்துக்கு மட்டுமின்றி உடலில் எல்லா பாகங்களுக்கும் பயன்படுத்தலாம். இது உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கின்றது. எம்முடைய தலையில் சூட்டால் ஏற்படும் பிரச்சனைகளை தணிக்க இது உதவும். அது மட்டுமின்றி எம்முடைய முடியின் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பொருளாகவும் இது இருக்கும். இன்றைய நவீன அழகு சாதன பொருட்களிலும் எண்ணெய் வகைகளிலும் இந்த கற்றாழை அதிகம் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றது. இதில் கூந்தலுக்கு அத்தியாவசியமான நூறு விதமான போஷாக்குகள் அடங்கியுள்ளன. கற்றாழை ஜெல் எங்களுடைய கூந்தலை உடனடியாக பட்டு போன்று மென்மையாக மாற்றிவிடும். எனவே எங்கள் கூந்தலை சிக்கல் இல்லாமல் பராமரிக்க எளிதாகும். மேலும் இது கூந்தல் உதிர்வை குறைத்து கூந்தல் அடர்த்தியாக வளர பயன்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமின்றி இதிலுள்ள அழற்சி எதிர்ப்பு பொருள் தலையில் ஏற்படும் அரிப்பு மற்றும் அழற்சி போன்றவற்றை போக்குகின்றது. கற்றாழையிலுள்ள பூஞ்சை எதிர்ப்பு பொருள் தலையில் ஏற்படும் பொடுகு மற்றும் வறண்ட சருமத்தை போக்கி ஆரோக்கியமான சருமத்தை கொடுக்கின்றது. அது மட்டுமின்றி கற்றாழை ஜெல்லில் உள்ள புரோட்டியோலைட்டிக் என்சைம், புரோட்டீன், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கூந்தலுக்கு போதுமான ஈரப்பதத்தை கொடுத்து மயிர்கால்களை ஆரோக்கியமாக வைக்க உதவுகின்றது. கற்றாழை ஜெல்லில் உள்ள கூந்தலுக்கு போதுமான ஈரப்பதம் மற்றும் நீர் சத்தை கொடுக்கின்றது. எனவே நாம் இங்கு குறிப்பிட்டுள்ள ஆலிவ் ஆயில், கற்றாழை, அத்துடன் கருஞ்சீரக எண்ணெய் இவை மூன்றையும் எம்முடைய கூந்தல் பிரச்சனைகள் நீங்க பயன்படுத்தலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலைமுடி, தாடி என்பவற்றுக்கு ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் எம்முடைய கூந்தல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த மூன்று பொருட்களையும் பயன்படுத்தலாம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் எமக்கு அதனுடைய முழு பயனையும் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.